ப்ரோ வணக்கம். அதே பிளேஸ் தான் வந்துக்கிறேன். மொத மொதல் வாங்கின ஜம்ப் ராகு தான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின ஜம்ப் ராகு இதை தான் இன்றைக்கி பிடிக்க போகிறேன். அம்பத்தூர் ஜானியில் வாங்கினேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினேன் இது. நான் வாங்கின மொத மொதல் ஜம்ப் ராக் இது தான். இதில் தான் இன்றைக்கி பிடிக்க போகிறேன். ஓகே ப்ரோ, ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் கேஸ்டிங் பண்ணுறேன், மாட்டுதான்னு பார்க்கலாம்.